மக்கள் படுகின்ற துன்பம் அவர்களுக்கு தெரியல, மக்கள் படுகின்ற கஷ்டத்தை தெரியல, ஏழை படுகின்ற கஷ்டம் அவர்களுக்கு புரியல. ஆகவேதான் இன்றைய தினம் இவ்வளவு விலைவாசி உயர்ந்து விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்காத ஒரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நாம் உணர வேண்டும்.
உனக்கென்ன ஒரு கணக்கொன்னு இருக்குதடா, கணக்கில்ல வெறும் கழித்தல்ல நடக்குமாடா.
இன்றைக்கு பள்ளி திறக்கல, கல்லூரிகள் மூடப்பட்டது, பள்ளிகள் மூடப்பட்டது. கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும். நம்முடைய மாணவர்கள் சந்தோஷமா தேர்வு எழுதி பாஸ் பண்ணி போனாங்க. அதே போல பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டோம்.
கொடி
நான் பறக்கிற நேரம் இதுதான்.
கொடி
மவனை தேடி போய் செய்ய போறேன்டா.
கொடி
தர பொழக்கிற வேக நடடா.
கொடி
எங்க இருக்கு நீ தேடி வரண்டா.
திமுக பொறுத்த வரைக்கும் ஊழல் செய்வதற்கு சான்று கொடுப்பாங்க.
நிமிந்தா
தேசிய அளவுல ஊழல் செய்வதற்கு சான்று கிடைக்கும்னா திமுக கொடுத்தா சரியா இருக்கும்.
சிறந்த காதவன் தலை நிமிந்தா உயரத்துல தெரியும், தலை சிறந்த மனுஷனுக்கு புரியும். இவன் காட்டுல எப்பவுமே மழடா, புடிக்காதவன் தூர நின்னு.
சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்தது AIADMK. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த AIADMK அரசாங்கம். அதே போல AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் நினைவாக ராமநாதபுரத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டது AIADMK ஆட்சியில்.
பாச கயிறடா, நான் பாச பயிரடா, உனக்கு பாச கயிறடா, நான் பாச பயிரடா, உனக்கு பாச
மக்களை, தமிழகத்தை
பயிரடா, உனக்கு பாச கயிறடா. கொடி.